அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வர
அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நம்ம பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு முன்பு, திருமணத்திற்கு பின்பு, அதாவது bachelor life, family man life அப்படின்லாம் பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு திருமணத்தை மையப்படுத்தி தான் அமையுதுங்க. அப்போ இந்த உலகமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம் என்கின்ற பந்தம் இல்லாமல் இந்த உலகத்தின் நகர்வு கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஏன் நம்ம புத்திர பாக்கியத்தை பெறுவதற்காக தான் இந்த திருமணம் வம்ச விருத்திக்காக நடைபெறுகின்றது. அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் நம்மளுடைய புத்திர பிராப்தி, அதன் மூலம் பெற்று நம்முடைய சந்ததிகளை வளர்த்து கொள்கின்றோம். உலகத்தின் நகர்வு அப்படிங்கிறது திருமணம் இல்லாமல் கிடையாது. திருமணத்தின் மூலமாகத்தான் நாம் அங்கீகரிக்கப்பட்ட தாம்பத்தியம், அதன் மூலமாக தான் புத்திர பேறு, அதன் மூலமாக நம்முடைய வம்ச விருத்தி அப்படியே நம்முடைய குலம் குலமாக தழைச்சிக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்குங்க. ஆக திருமண வாழ்வு அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்று அப்படிங்கிறது இருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 தரப்பினருக்கு அது மிகவும் எளிமையானதாகி விடுகின்றது. ஸ்கூலில் படிக்கிறான், காலேஜ் போகிறான், ஃபிகரை பிடிக்கிறான், கல்யாணம் பண்ணுறான், ஒரு பெண்ணை முடிச்சிடுறான், கல்யாணம் முடிச்சிடுறான், அதுக்கப்புறம் அவன் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுலாம் கல்யாணம் ஆயிடுது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடுமையாக படிக்கிறாங்க, நல்ல உயரங்களுக்கு போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்க, வயசு முப்பதாக கல்யாணம் முடியலை, ஒன்றும் முடிக்க முடியல அவங்களால, என்ன தலைகீழ நின்னாலும் ஒன்றும் பண்ண முடியலை பாருங்க. அப்போ எல்லாம் கிடைத்தும் திருமணம்ங்கிறது, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று அப்படிலாம் சொல்றோம். அப்போ இதுல இருந்து திருமணத்தினுடைய முக்கியத்துவம், திருமணத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணம், குறிப்பா இப்போ இப்போ சமீபத்தில் நம்ம ட்ரெண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பாவம், டூ கே கிட்ஸே கல்யாணம் பண்ற நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய சமூக வலைதளங்கள்ல நிறைய அப்படி பரவிக்கிட்டு வருகின்ற ஒரு அமைப்பை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த அமைப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே, இந்த திருமணம் அப்படிங்கிற பாக்கியம் யாருக்கு கைகூடுவதற்கு மிகவும் கடினமாக இருக்கின்றது. பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு, ஏன் அவங்களுக்கே முப்பது ஆகியும் திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கிட்டு இருக்கும். ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் முப்பது முப்பத்தஞ்சு ஆகியும் திருமணம் எளிமையில் கைகூடாம பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆறு வருஷமா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், பத்து வருஷமா பொண்ணு, அட போங்க தம்பி திருமணம் பண்ற எண்ணமே போயிடுச்சு அப்படிங்கிற நிலைமையிலலாம் சிலர் இருப்பாங்க. இந்த அமைப்புலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தாமத திருமண அமைப்பு அப்படிங்கிறதுக்கு கீழே வரும். சிலர்லாம் கல்யாணம் ஆகுவோன்னு எனக்கு சந்தேகமாக ஆயிடுச்சுங்க, இதுக்கப்புறம் யார் எனக்கு பொண்ணை கொடுத்து யார் நம்ம என்ன என்னத்தை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க. சரி, யாருக்கு தாமத திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி இப்போ நம்ம ஒரு பெண் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயதுக்கு பிறகு, ஆண்கிற பட்சத்தில் தேர்ட்டி ப்ளஸ்ல மேரேஜ், முப்பது முப்பதுகளை நெருங்கின முப்பதுகளுக்கு பிறகு அந்த மாதிரியான அமைப்புகள்னா தாமத திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்து விரித்து பார்க்குறீங்க, ராசி கட்டம் டி ஒன் சார்ட் அப்படின்னு பேர் அதுக்கு. இந்த ராசி கட்டத்தில் யார் ஒருவருக்கு பார்க்கணும். முதல்ல உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணுங்க. எந்த ஒரு பாக்கியத்திற்கும் லக்ன நாயகன் வலுவடையணும். லக்னாதிபதி வலுவா இருக்காரன், லக்னாதிபதி வலுவா இருக்காருன்னா ஒரு டிக், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். லக்னத்திற்கு இப்ப பாருங்க, உங்களுக்கு ஷோ ஆகிற இந்த இந்த ராசி கட்டத்தை பாருங்க, இந்த உதாரண ஜாதக ராசி கட்டத்தை பாருங்க. இது ஜாதகம் கிடையாது, ஒரு உதாரண ராசி கட்டம், சரிங்களா? இப்போ இந்த கட்டத்துல தனுசு லக்னம் வந்திருக்குங்க. தனுசு லக்னம், லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது மகர வீடு, இதான் குடும்பஸ்தானம். லக்னத்திற்கு ஏழாம் வீடு மிதுன வீடு, அதுதான் திருமணத்தை குறிக்கின்ற, மனைவியை குறிக்கின்ற, இல்லற வாழ்வை குறிக்கின்ற, தாம்பத்திய உறவை குறிக்கின்ற ஸ்தானம். களத்திர ஸ்தானம்னு பேர், அதாவது திருமண ஸ்தானம்னு பேர் அதற்கு, சரிங்களா? அதனை அடுத்ததாக எட்டாம் இடம், இது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு பேருங்க, சரிங்களா? பொதுவாக இருவருக்குமே ஆயுள் ஸ்தானம்னு பேரு, பெண்களுக்கு குறிப்பாக மாங்கல்ய ஸ்தானம். இது பெண்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பார்த்தா போதுமானது. இது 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 மூணு தாங்க திருமணத்தை பொறுத்த மட்டிலும் பாவகங்கள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு, சரிங்களா? திருமணத்தை குறிக்கின்ற மூன்று பாவகங்கள், இரண்டு, ஏழு, எட்டு, கூடுதலாக பெண்களுக்கு எட்டு, அதனை அடுத்ததாக நிறைவா பதினொன்று. அது எல்லோருக்கும், அது திருமண பாவகம் இல்லை, எந்த ஒரு நன்மைக்கும் அந்த பாவகம் துணை புரியணும், சரிங்களா? அதான் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற ஒரு பாவகம். பதினொன்று வழுக்கலைன்னா பெருசாக லைஃப்ல கொஞ்சம் எதையும் அனுபவிக்க முடியாது, அடைய முடியாது, அனுபவிக்க முடியாது, சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம். இந்த மூன்று பாவகங்களில் யாருக்கு பாவ கிரகங்கள், இயற்கை பாவர்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு கேதுக்கள், செவ்வாய், இந்த மூவரும் முதன்மையாக அமரப்பெறுகின்றார்களோ அல்லது அந்த பாவகங்களோடு தொடர்பு கொள்கின்றார்களோ அவர்களுக்கு திருமணம் தாமதமாகின்றது. ஒருவர் தொடர்பு கொள்றாருன்னா திருமணம் தாமதமாகுது. ஒரு ஆணா இருக்கிற பட்சத்தில் ஒரு இருபத்தெட்டுக்கு போகுது. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டுல சனி இருக்காருன்னு வச்சுக்கோ, ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுக்கு பிறகு ஆண்களுக்கும், ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு பெண்களுக்கும் நடக்குதுங்க. ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம். ஒன்று ஏழு ரெண்டு எட்டுன்னு இந்த திருமண பாவகங்கள்ல ராகு கேதுக்கள் அமருகின்ற பொழுதும் கொஞ்சம் திருமணத்தை தாமதப்படுத்துது, ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய், கூடுதலாக சூரியன் எடுத்துக்கலாம். இந்த ஐந்து பேர்ல குறிப்பா இந்த முதன்மையா இருக்கிற நாலு பேர் சூரியனை தவிர்த்து இதுல ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் குறைஞ்சது ரெண்டு பேர் இந்த ரெண்டு ஏழு எட்டு இந்த மூன்று பாவங்கள் ஏதேனும் ஒரு பாவங்களை அமரப்பெற்று விட்டார்களே ஆனால் திருமணம் எளிமையில் கைகூடாமல் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கின்றது அல்லது கடுமையான தாமதத்தை ஏற்படுத்துகின்றது. இதுல இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு ஏழு எட்டுல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் அமருகின்ற பொழுது தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலானவர்களுக்கு தாமத திருமணம் தான் நடைபெறுகின்றது. திருமணம் கொஞ்சம் குதிரை கொம்பாக இருந்துதான் அமைகின்றது. நல்ல தசாபுக்திகள் நடக்கின்ற பதினொன்றாம் இடமும் லக்னமும் ஒன்பதாம் இடமும் வலுத்தவர்களுக்கு மட்டும் இந்த அமைப்பு இருந்தாலும் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுல ரேரா ஒரு சிலருக்கு திருமணம் ஆயிருது. நம்ம அந்த கேசஸை விட்டுருவோம். பெரும்பான்மையான பகுதி தான் நம்மளுடைய பேச்சுக்குரியது, விவாதத்திற்குரியது. அந்த அமைப்புகள்ல இந்த ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் யார் ஒருவருக்கு பாதிக்கப்படுகின்றதோ, பாதிக்கப்படுகின்றது என்பதன் பொருள் பாவ கிரகங்களின் ஆளுமையில ரொம்ப பலமா இருக்கின்றதோ, இந்த மூணு பாவங்களையுமே பாவ கிரகம், உதாரணத்துக்கு ரெண்டுல சனி, ஏழுல ராகு, லக்னத்துல கேது, எட்டுல செவ்வாய், இப்படி அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், முப்பத்தி ஐந்து நாற்பது வயதானாலும் திருமணத்தை தொடுவது அப்படிங்கிறது மிக கஷ்டமாயிருது.
அப்போ இந்த பாவகங்கள்ல பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தால் திருமணம் தாமதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இங்கெல்லாம் எங்களுக்கு பாவ கிரகம்லாம் இல்லை, ஒரு பாவ கிரகம் கூட இல்லை, ஆனால் கல்யாணம் நடக்கல, எப்படி? இப்போ அடுத்து அடுத்து இங்கே பாருங்க, இதே ராசி கட்டத்தை பாருங்க. உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு ஒரு கிரகமும் சூரியன் அப்படின்னு ஒரு கிரகம், ரெண்டு கிரகத்தை அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பாகை, ஒரு ராசி கட்டங்கிறது முப்பது பாகை. இப்போ சூரியன் பாருங்க, சிம்ம வீட்டில் இருபது பாகை தோராயமா இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம். அடுத்ததான் கன்னி வீட்டில் எந்த கிரகமுமே கிடையாது. அதுக்கு அடுத்ததான் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டில் ஐந்து டிகிரியில் இருக்கார். அப்போ சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட இடைவெளி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து டிகிரி ஏறத்தாழ. இந்த சுக்கிரனும் சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தை குறிக்கின்ற கிரகங்கள், கணவன் மனைவி இணைவை குறிக்கின்ற கிரகங்கள். யார் ஒருவருக்கு முப்பத்தி ஐந்து நாற்பது டிகிரிக்கு மேலாக இருக்கின்றதோ, குறிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி தாண்டிருச்சு அப்படின்னாலே திருமணம் தாமதமாக நடைபெறும். இந்த ஏழு எட்டுலாம் பாதிக்கப்படல, அங்கே பாவ கிரகங்கள் அமரல. இந்த சுக்கிரனுக்கும் சூரியனும் இடையில விளக்கம் ஒரு முப்பது டிகிரிக்குள்ள இருக்கு, ஒரு ஆறு டிகிரிக்கு மேலே முப்பது டிகிரிக்குள்ள இருக்குன்னா இயல்பா திருமணம் நடந்துடும். அந்த முப்பது டிகிரி குறிப்பாக முப்பத்தஞ்சு டிகிரியை தொடுது, நாற்பது டிகிரிலாம் தாண்டுதுன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப தாமதமாகுங்க. இப்போ இந்த ஏழு எட்டுல பாவ கிரகங்கள் இருந்து இந்த சுக்கிரனும் சூரியனும் விளக்கமா இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். தசாபுக்திகள் நல்ல ரொம்ப தேடி எடுத்து நல்ல தசாபுக்திகள், கல்யாணத்துக்கான தசாபுக்திகள் வந்தாலும் அந்த திருமணத்தை ரொம்ப தாமதப்படுத்திடுது, அல்லது ரொம்ப குதிரை கொம்பா இருந்து திருமணத்தை பண்ண வைக்குது. அந்த மாதிரியான அமைப்பு. இப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சராசரியான நல்ல வயதிலேயே கல்யாணம் ஆயிருதுன்னு வச்சுக்கோ. இல்லை தம்பி நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்குலாம் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடிச்சு விட்டாங்க, இப்படிதான் இருக்கு அப்படின்பீங்க. திருமண வாழ்க்கை சிறப்பற்றதாக அமைகின்றது. பருவத்துல கல்யாணம் நடக்கிறது இல்லை, நடந்தால் அது சிறப்பற்றதாக அமைகின்றது. எல்லாம் ஊர்ல சண்டையா இல்லை, என்ன என்ன நீங்க, ஆனா இவங்க தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோர்ட்டுக்கு போறது, இல்லை குழந்தை ஆயிடுச்சுன்னு வேற வழி இல்லாம வாழ்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ள இவங்க தான் சிக்கிறாங்க. ஆக இந்த பாவகங்கள் கெட்டு இந்த சுக்கிர சூரியனுடைய விளக்கம் அதிகமாக இருக்கின்ற பொழுது ஒருவருக்கு எளிமையில் திருமணம் தாமதமாகின்றது, எளிமையில் கைகூடுவது இல்லை. மீறி பருவ வயதில் திருமணம் ஆகின்றது, சரியான பருவத்தில் திருமணம் ஆகின்றது என்றால் அந்த திருமண வாழ்வை சரிவர வாழ முடியாமல், சரிவர திருமண வாழ்வை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகிறார்கள், பிரச்சனைக்குள்ளாகின்றார்கள், அல்லது டிவோர்ஸ் கேஸ் அப்படின்னு பிரிவினைக்குள்ளாக போகின்றது அப்படிங்கிறதான் இங்க விஷயம். ஆக உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தாமத திருமணமா இல்லை எளிமையில் திருமணமா, சரிங்க இப்போ இப்படிலாம் இருக்கு, திருமணம்லாம் ஆகுது. இப்போ எப்போ திருமணமானாலும் இது திருமண வாழ்க்கையை கொஞ்சம் தொந்தரவு பண்ண தான் செய்யும். தசைகள் வருகின்ற பொழுது ஏழுல அமர்ந்த பாவகிரகத்தின் தசையோ, எட்டுல அமர்ந்த பாவகிரகத்தின் தசையோ, ரெண்டுல அமர்ந்த பாவகிரகத்தின் தசையோ வருகின்ற பட்சத்தில் நீங்கள் நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணாலும் கல்யாண வாழ்க்கை தொந்தரவாகும், பிரச்சனைக்குள்ளாகும். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த பக்குவத்துக்காக தான் அந்த வயது தள்ளி போடுறது, சரிங்களா? அதுவும் இல்லாமல் எளிமையாக கை கூட்டுறதும் கிடையாது. சரி, இப்போ ஏழு எட்டுலாம் பாவ கிரகங்கள் அமைஞ்சிருச்சுங்க, அமைஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது நம்ம, சரிங்களா? இப்படி இருக்கின்ற பொழுது நம்ம என்னவற்றை செய்து, என்ன என்ன விஷயங்களை பின்பற்றி அல்லது என்ன பரிகாரங்களை செய்து திருமண வாழ்வு பாதிக்கப்படாமல் நகர்த்தலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? இப்போ இப்படி இருந்தால் தாமத திருமணம் இப்போ இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமாகவே திருமணம் ஆயிடுச்சு, இல்லை தாமதமாக தான் திருமணம் ஆயிடுச்சு, தாமதமாக திருமணமானாலும் பிரச்சனை வரும். அப்போது அப்போ பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நம்ம என்ன செய்து அந்த திருமண வாழ்க்கை மேக்சிமம் பிரிவினைக்குள்ளாக போகாமல் அதை ஒரு தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற பதிவை அடுத்ததாக தொடர்ந்து பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நம்புகிற நண்பர்களை. முடிந்தவரை ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டாக போடுங்க. பொது வீடியோ அது எல்லோருக்கும் பயன்படுற கமெண்ட்டாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய கேள்விகளை அடுத்தடுத்து அதை சார்ந்து நம்ம வீடியோ பண்ணுவோம். சரிங்களா? நல்லது நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.